வடலூர் பெருவெளிக்குள் கட்டுமானம் கூடாதென்று சொல்பவர்கள் யார் என்றால், வள்ளற்பெருமான் எழுதிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிகாட்டலில் வள்ளற்பெருமான் எழுதிய அருட்பெருஞ்சோதி அகவல், திரு அருட்பா, உரைநடை பகுதி, விண்ணப்பங்கள் இவற்றையெல்லாம் படித்து அறிந்து தெளிந்து உணர்ந்து வாழ்வோர் சொல்கிறார்கள், வடலூர் பெருவெளிக்குள் பன்னாட்டு மையம் கூடாது. இது இவர்களுடைய கருத்தன்று. வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய வழிகாட்டலில் கட்டிய பெருவெளிக்குள் வேறு கட்டிடங்கள் கூடாதென்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இட்ட கட்டளையை வள்ளற் பெருமான் அவருடைய கையெழுத்தாக நமக்கு எழுதியிருக்கிறார். அந்த கருத்தை படித்து உணர்ந்து தெளிந்து வாழ்வோர் சன்மார்க்கிகளாக வள்ளற் பெருமானை ஆசானாக ஏற்றுக்கொண்டு வாழ்வோர்கள் சொல்லக்கூடிய கருத்து, பன்னாட்டு மையம் வடலூர் பெருவெளிக்குள் கூடாது, வெளியில் கட்டுகின்ற. ஆனால் பன்னாட்டு மையத்தை வரவேற்று பேசக்கூடிய ஆரிய திராவிடர்கள் அவர்கள் சொல்லும் கருத்து என்பது வடலூர் வள்ளற் பெருமானுக்கு எதிரான கருத்து. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பெருங்கருணையை இவர்கள் சோதிக்க பார்க்கிறார்கள். அதற்கெல்லாம் இவர்கள் தகுதியானவர்களா? எல்லா உடலிலும் எல்லா பொருளிலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீங்கமர நிறைந்திருக்கிறார். அந்த உண்மையை அறியாமல் இவர்கள் அறியாமையில் இந்த உலக வழக்குகளுக்கு பதவிக்கும் பணத்திற்கும் பேராசை கொண்டு வள்ளற்பெருமானுடைய கருத்துக்கு எதிராக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருத்துக்கு எதிராக பேசுகிறார். வள்ளல் பெருமானுடைய பெருங்கருணையால் அவர்களுடைய மனம் மாற வேண்டும். அவ்வாறு மாறாது போனால் அவர்கள் பெரும் துன்பங்களுக்கு ஆளாவார்கள். இது இயற்கை நியதி. வள்ளற் பெருமானுடைய கொள்கை என்பது வெறும் புராண கதைகள் அல்ல. அவை முழுக்க முழுக்க மெஞ்ஞானம். இன்றைய விஞ்ஞானம் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அறிந்து கொள்ள வேண்டிய உண்மையை எல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்து தெளிந்து உணர்ந்து கற்று படி கற்று படித்த முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் உணர்ந்து தெளிந்து தன்னுடைய திரு அருட்பாவில் வள்ளற் பெருமான் குறிப்பிட்டிருக்கிறார்.
அந்த அருட்பாவை படித்தவர்கள், அதன்படி வாழ்பவர்கள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆசானாக ஏற்றுக்கொண்டவர்கள் சொல்கிறார்கள், வடலூர் பெருவெளிக்குள் பெருவெளிக்குள் கட்டிடம் கூடாதென்று. ஆகையினால் தமிழ்நாடு அரசும் இதற்கு ஆதரவாக, அதாவது பன்னாட்டு மையம் வடலூர் பெருவெளிக்குள் தான் வேண்டும் என்று பேசக்கூடிய உறவுகளும் உடனடியாக இந்த கருத்திலிருந்து பின்வாங்குங்கள். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பெருங்கருணை உங்களை அருளட்டும், உங்கள் மனதை தெளிவடைய செய்யட்டும். அந்த பெருங்கருணையை நீங்கள் போற்றி வணங்கி மதித்து பண்புடையவராய் வாழ்ந்து கொள்ளுங்கள். இதுதான் உங்கள் இந்த பிறவி கடை தேறுவதற்கான நல்வாய்ப்பு. திருச்சிற்றம்பலம்.